ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, finally replacement யார் அப்படின்ற விஷயம் கண்டுபிடிச்சாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு எனக்கு என்னுடைய சோர்சஸ் கிட்ட இருந்து அப்டேட் வந்துச்சு. எஸ், நம்மளுடைய சிஸ்டர்ஸில் ஒன் ஆஃப் the சிஸ்டராக பண்ணுற ஆக்ட்ரஸ் ஆதிரை ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக யமுனா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் குறையே சொல்ல முடியாது. அவங்க கரெக்டாக அந்த ரோலை பண்ணதுனால தான் நம்ம எல்லாரும் அவங்களுடைய ரோலை வந்து போட்டு திட்டிக்கிட்டு கிடக்குறோம், இன்னுமா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாரும் வந்து குழப்பத்தில் விக்காவா விக்காவான்னு சொல்லி என்னையெல்லாம் டென்ஷன் ஆகிட்டீங்க, ஒரு வேளை இருக்குமோன்ற அளவுக்கு நானே யோசிக்கிற அளவுக்கு கமெண்ட் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை கன்ஃபார்மாக விக்கா குவிட் ஆக மாட்டாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் உங்களுக்குமே ஹோப் கொடுத்துருந்தேன், அவங்க கிடையாது. அதே மாதிரி வைஷுமே வந்து இல்லை அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ வைஷு இல்லைன்னா வேற யாரு அப்படின்றதுனால தான் உங்க கமெண்ட் எல்லாம் படிச்சு நான் கொஞ்சம் டென்ஷன் ஆனேனே. ஸோ இப்போ ஆதிரைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யார் வந்துட்டு அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வந்திருக்காங்கன்ற அளவுக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், அவங்களுடைய நேம் எஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ முடிஞ்சா இன்னைக்கு நைட்டே சொல்கிறேன், அதர்வைஸ் நாளைக்கு மார்னிங் ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிஜமாவே ஒன் ஆஃப் the important ரோலில் பண்ணிட்டு இருந்த ஆதிரை வந்து குவிட் ஆகிட்டாங்க. ரீசன் என்னன்றது சீரியஸ்லி அவங்களா சொல்கிற வரைக்கும் நமக்குமே தெரியாது. ஏன்னா நம்மளா ஒன்று ஒன்று போட்டு ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ ஆதிரை குவிட் ஆகிட்டாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா ரெகுலராக வந்து மகாநதியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க சடனாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். யார் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி வர போகிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.